ஓம் கம் கணபதாய நமக. ஓம் நமச்சிவாய நமக. ஓம் நமோ நாராயணாய நமக. அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் ராஜி. ஸ்ரீ ஆஞ்சநேயர் வழிபாடு பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஆஞ்சநேயருடைய வழிபாடும் அவருக்கு சொல்லக்கூடிய ஒருவரி மந்திரத்தை பற்றியும் நம்ம பார்க்கலாங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு என்றாலே தன்னம்பிக்கை, தைரியம், மன வலிமை நிறையாவே நமக்கு கிடைக்கும். எவர் ஒருவர் தொடர்ந்து ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணிட்டு வர்றாங்களோ அவர்களுக்கு எதிரிகள் தொல்லை என்பதே கிடையாது. அவர்களுக்கு ஸ்ரீமன் நாராயணரின் அருளும் அன்னை மகாலட்சுமியின் அருளும் பரிபூர்ணமாக இருக்குங்க. ஆஞ்சநேயர் சிவபெருமானின் அம்சமாக விளங்குவதால் அவரை நம்ம வழிபாடு செய்வதால் சிவபெருமானின் அருளும் பார்வதி தேவியின் அருளும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். என்றும் சிரஞ்சீவியாக வாழக்கூடிய, எந்த இடத்துல இருந்து கூப்பிட்டாலும் அந்த இடத்துக்கு ஓடோடி வரக்கூடிய அற்புதமான தெய்வமாக விளங்குபவர் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்ய செய்ய எதிரிகள் தொல்லை இருக்காது, மரண பயம் இருக்காது, மனதில் பயம் என்பதே தோன்றாது. எப்பவுமே எந்த இடத்துலையுமே நம்ம தைரியமாக தலை நிமிர்ந்து நிற்போம். ஏன்னா ஆஞ்சநேயரை வழிபாடு செய்கிறவங்களுக்கு தைரியமும் தன்னம்பிக்கையும் நிறையவே கிடைக்கும். ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்கிறப்ப அவருக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபாடு செய்வதை காட்டிலும் அவருக்கு மிகவும் பிடித்தமான மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்வது தான் மிகவும் சிறப்பு. நாளைய தினம் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தின் கடைசி சனிக்கிழமை. அதாவது மார்கழி மாதம் என்றாலே ஸ்ரீமன் நாராயணருக்கு மிகவும் பிடித்தமான மாதம். ஸ்ரீமன் நாராயணரின் அம்சமாக விளங்கக்கூடிய ஸ்ரீராமனுடைய பக்தன் தான் ஆஞ்சநேயர். ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கு மிக அற்புதமான நாளாக இருக்குதுங்க இந்த சனிக்கிழமை. இந்த நாளில் இன்னொரு விசேஷமும் சேர்ந்து வருகிறது. திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம் என்றாலே ஸ்ரீமன் நாராயணருக்கு உரிய நட்சத்திரம்ங்க. இந்த நட்சத்திர நாளில் சனிக்கிழமையும் சேர்ந்து வரக்கூடிய மார்கழி மாதத்தில் வரக்கூடிய அற்புதமான நாளை தவற விடாமல் ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்தால் நாம் சகல விதமான நன்மைகளையும் பெறலாம், செல்வங்களையும் பெறலாம், சகல சௌபாகியங்களையும் பெற்று சிறப்போடு நம்ம வாழலாம்ங்க. ஆஞ்சநேயருக்கு மிகவும் பிடித்தமான மந்திரம் அப்படிங்கிறது ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரம் எங்கெல்லாம் ஒலிக்கப்படுகிறதோ அந்த இடங்களிலெல்லாம் ஆஞ்சநேயர் அமர்ந்து கேட்டுக்கொண்டிருப்பார். ஸ்ரீராமனுடைய புகழை பாடும் இடங்களிலும் ஸ்ரீராமனுடைய பாடல்களை பாடும் இடங்களிலும் ஆஞ்சநேயர் கண்ணீர் மல்க அமர்ந்து கேட்பாராம். ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்வில் சகல விதமான செல்வங்களையும் பெறலாம், நம் வாழ்வும் ஜெயமாகும். ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை தொடர்ந்து உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. இப்போ நம்ம ஆஞ்சநேயர் கோவிலுக்கே போகிறோம் அப்படின்னாலும் அந்த கோவிலில் போய் நின்றுட்டு ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் என்ற மந்திரத்தை நம்ம தொடர்ந்து உச்சரித்து வழிபாடு செய்தாலே போதும், நாம் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும். ஆஞ்சநேயருடைய அருளும் அனுகிரகமும் நமக்கு நல்ல முறையில் கிடைக்குங்க.
ஆஞ்சநேயர் வழிபாடு செய்வதற்கு மிகவும் உகந்தமான இந்த சனிக்கிழமை நாளில் நம்மளுடைய கடன் பிரச்சனை தீர்றதுக்கும், நம் தொழில் நல்ல வளர்ச்சி அடையவும், நம் வாழ்க்கையில் நல்ல வெற்றி பெறவும், நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்து நம்ம நல்ல முறையில் வாழணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில் இருக்குது நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் அப்படின்னா அந்த கோவிலுக்கு போய் வெற்றிலை மாலை வாங்கி கொடுத்து அல்லது துளசி மாலை வாங்கி கொடுத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வரலாம். மார்கழி மாதம், அதாவது புரட்டாசி மாதம் எவ்வளவு சிறப்பான மாதமோ, பெருமாளை வழிபாடு செய்வதற்கும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கும் சிறப்பான மாதமோ, அதை விட பல மடங்கு உயர்வான மாதம் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதம் அப்படிங்கிறது தேவர்களும் தெய்வங்களும் பூமிக்கு வரும் மாதம்ங்க. அந்த மாதத்தில் நம்ம போய் எந்த கோவிலில் வழிபாடு செய்தாலும் அதற்கான பலன் நமக்கு உடனடியாக கிடைக்கும். அதனால் நீங்கள் பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோவில் இருந்தது அப்படின்னா துளசி மாலை வாங்கி கொடுத்து அல்லது வெற்றிலை மாலை வாங்கி கொடுத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டில் மாலை 6 மணிக்கு வீட்டில் உள்ள பெருமாள் படத்திற்கு துளசி மாலை போட்டு நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யுங்க. கடன் பிரச்சனை தீரணும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறதே இருக்கக்கூடாது. கடனை பூரா தீர்த்துட்டு வாழ்வில் சந்தோஷமாகவும் சுபிட்சமாகவும் வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, ரொம்ப கடனால் கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், என்ன பண்ணுறனே தெரியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கிறவங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. அதாவது மார்கழி மாதத்தில் சனிக்கிழமையும் திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வரும் அற்புதமான நாள். இந்த நாளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. அன்றைய நாளில் காலை வேளையில், அதாவது காலை 6 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரைக்கும் நீங்கள் எந்த நேரம் உங்களுக்கு சௌகரியமாக இருக்குதோ அந்த நேரத்தில் செய்யலாம். ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. சிறிது நாட்டு சர்க்கரையும் எடுத்துக்கோங்க. இந்த இரண்டையும் கலந்துட்டு மண் தரை இருக்கிற இடங்களில் போட்டுட்டு வாங்க. இதை மட்டும் பண்ணினீங்கன்னா போதுங்க. இந்த பச்சரிசி மாவையும் நாட்டு சர்க்கரையும் நிறைய எறும்புகள் சாப்பிடும். நிறைய எறும்புகள் சாப்பிட்றப்ப நமக்கு பல கோடி மனிதர்களுக்கு தான தர்மம் செய்த புண்ணியம் கிடைக்கும். நம் கடன் கரைந்து போகும். இந்த சர்க்கரையும் மாவும் கரைந்து போகிற மாதிரி நம் கடன் பிரச்சனையும் கரைந்து போகும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நம்பிக்கையோடு இந்த பரிகாரத்தை நாளைக்கு செய்து பாருங்கள். அடுத்து வரும் மார்கழி மாதத்திற்குள்ள நிச்சயமாக உங்களுடைய கடன் கரைந்து போகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு அமையுங்க. இந்த ஒரு வருட காலத்தில் உங்களுடைய பிரச்சனையெல்லாம் தீர்வதற்கு மிக நல்ல ஒரு வாய்ப்பை சிவபெருமானின் அம்சமாக விளங்கக்கூடிய ஸ்ரீ ஆஞ்சநேயர் நமக்கு அருள் புரிவாருங்க. ஸ்ரீ ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்தால் சிவபெருமானின் அருள் கிடைக்கும், மகாவிஷ்ணுவின் அருள் கிடைக்கும், அன்னை மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும், சகலவிதமான தெய்வங்களுடைய அருள் கிடைக்கும்.
சனி பகவானுடைய பார்வையில் சிக்கியிருக்கீங்க, அந்த பிரச்சனை இருக்குது, சனி பகவானுடைய பிரச்சனை ஜாதகத்தில் இருக்குது அப்படிங்கிறவங்க ஆஞ்சநேயரை வழிபாடு செய்தால் அந்த பிடியிலிருந்து விடுபடலாம்ங்க. தொடர்ந்து ஆஞ்சநேயரை நம்ம வழிபாடு செய்துட்டு வந்தோம்னா பிற தோஷங்களில் இருந்தும் செய்த பாவங்களில் இருந்தும் கர்மாவில் இருந்தும் விடுபட்டு நல்ல முறையில் நம்ம வாழலாம். தொடர்ந்து எவர் ஒருவர் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்துட்டு வர்றாரோ அவர் வாழ்வில் உயர்ந்த நிலையை அடையலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.